அதுல அந்த பெரிய பொண்ணு வந்து
ஐயோ ஐயோ, கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், யாராவது காப்பாத்துங்களேன். ஐயோ,
நினைச்சேன், உள்ள போகும்போதே நினைச்சேன் ஏதாவது வில்லங்க வரும்னு. என்னங்க இது?
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என் பொண்ணு விவரமான பொண்ணு. வெளியில வந்த உடனே விசாரிப்போம்.
என் பையன் உயிரோட வெளியே வருவானே. ஐயோ ஐயோ, என்றாச்சு? யோ தரகிற என்ற பையனோட நிலைமை பாத்தியா? உன்னோட பொண்ணு உள்ள கூட்டிட்டு போய் கூட்டி பெருக்கி எடுத்துட்டா போல் இருக்குது. மவனே என்னடா கோலம் இது? எல்லாம் உன்னாலதான் ஐயா. ராசா வாடா மவனே, என்னடா இதெல்லாம்?
அம்மாடி, உள்ள என்ன நடந்தது?
தங்கச்சி வந்து மாப்பிள்ளை உன்னை கூப்பிடுறாருன்னு சொன்னாப்பா, நானும் உள்ள போனப்பா.
உன்னை புடிச்சிருக்கு, உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னப்பா.
ஐயோ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னப்பா.
பரவாயில்லைன்னு சொன்னப்பா.
ரெண்டு குழந்தை இருக்குன்னு கூட சொன்னப்பா.
அந்த சனிங்களை கலட்டி விட்டுரு, என் கூட வந்துரு, புது வாழ்க்கை அமைக்கலாம்னு சொன்னப்பா. இது தப்பாப்பா?
தப்பே இல்லடா கண்ணு. ஏமா நீ இவனை கூட்டித்தானே பெருக்குன? இப்ப பாரு இந்த நாய
எப்பா அடிக்காத,
இவனை பெத்ததுக்கு நானே என் தலையில அடிச்சுக்கோடு. கல்யாணம் பொண்ணு இல்ல ஏன் வீட்டுல வச்சுக்கிறீங்க? யோ, நீ என்ன புரோக்கரா இல்ல சாணம் பிடிக்கிறவன கால் இந்த ஆட்ட ஆட்டுற? இப்படி ஆட்டி ஆட்டி தானே கல்யாணத்தை கெடுத்துட்டு இருக்கிற நீங்க.
புண்ணாக்கு நிறுத்துங்க. நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து தான் எனக்கு கல்யாணமே நடக்கல. இந்த தடவை நானே பாத்துக்கிறேன்.
என்னங்க பையன் எப்படி சொல்றான்?
அப்படி என்ன சொல்லிட்டான்? கட்டிக்கு போற அவன் தானா? அவனும் மனுஷன் தானா? ரெண்டு கேள்வி கேட்கட்டுமே, அதுக்காக அவன் கமிஷன் ஒண்ணு குறைச்சிட மாட்டேன், கவலைப்படாத. மவனே நீ நல்லா கேளுமா, இன்னைக்கு அவன் பக்கம் காத்தடிக்கலான்னு பாக்கலாம்.
நமக்கு மேல விதின்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
இருக்கு இருக்கு. அட பொண்ணு வருது, பொண்ணு என்னையே பாத்துட்டு வருது. நான் மாமன், இதான் மாப்பிள்ள.
பொண்ணு நல்லா இருக்கு.
கடை வெக்கப்படாம பாரு.
வாங்க வாங்க வாங்க.
நாங்க தான் வந்துட்டுமே, நீங்க வாங்க உட்காருங்க.
அம்மாடி, இதுதான் மாப்பிள்ள, நல்லா பாத்துக்கோ.
மவனே, இதான் பொண்ணு, ரொம்ப நல்லா பாத்துக்க.
பாத்துட்டேன்.
அப்புறம் மத்தல பேசி முடிச்சிடலாமுங்களா?
ஓ
என்னவா சும்மாரியா? இங்க பாருமா, அனுபவ ரீதியா சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்க போறேன். நீ சொல்ல போற பதில வச்சுதான் நமக்கு கல்யாணம்.
தாராளமா கேளுங்க மாப்பிள்ள. என் பொண்ணு சகலகலாவல்லி.
அதான் பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியுதே.
யோ சரி,
நிறுத்துங்க. இங்க வருமா, நான் சாப்பாட்டு பிரிய, எனக்கு விதவிதமா சாப்பிட்டு தான் பழக்கம்.
உங்க வீட்டுல விதவிதமா.
ஓ, வாய்க்கு ருசியா விதவிதமா சமையல் பண்ணுவேன்.
அப்ப சமைக்கிற அனுபவம் உனக்கு உண்டு. அப்புறம் நான் வேலைக்கு போயிட்டு அசதியா வருவேன். அப்ப நீ ஒரு பாட்டு பண்ணீன்னா நான் அசந்து தூங்கிடுவேன்.
இவன் எப்படி தூங்குவான்னு நமக்கெல்லாம் தெரியும்.
அதனாலதான் கேக்குறேன், உங்க பொண்ணுக்கு பாட தெரியுமா?
அது என்ன அப்படி கேட்டீங்க? பள்ளிக்கூடத்துல என் பொண்ணுதான் பாட்டு பாடு, நீ பாடுமா.
ஜன மன அதிநாயக ஜெயகே பாரத பாக்கியவிதா.
ஆஹா, என்ன தேசபக்தி, என்ன தேசபக்தி!
இதான் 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 எனக்கு வேணும். எல்லாரும் உட்காருங்க. ஓ ஓ ஓ.
என் பொண்ணு பாட்டு எப்படி?
அப்ப பாட்டு பாடுறானோ உங்களுக்கு உண்டு.
ஓ
அதே ஒத்துக்குச்சு. அப்ப பேசி முடிச்சிடலாம்.
அட இருங்கப்பா, கல்யாணங்கிறது 1000 காலத்து பயிர்.
என்ன
இப்ப நான் கேட்க போற கேள்வியில தான் என் வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
அப்படின்னு கேளு கேளு.
இங்க வருமா, இது வரைக்கும் நான் வெளிப்படையாவே கேட்டுட்டேன். இப்ப நான் கேட்க போற கேள்வி உனக்கும் எனக்கும் சம்பந்தப்பட்ட கேள்வி. நான் ரகசியமா உன்கிட்ட சொல்லுவேன், நீ ரகசியமா என்கிட்ட சொல்லணும்.
யார பார்த்து என்னடா கேள்வி கேட்ட?
என்னம்மா மாப்பிள்ளை கையை நீட்டி அடிச்சு போட்டேன். மாமா இந்த பக்கம். மாப்பிள்ளை, என் பொண்ணு குழந்தை மாதிரி, அதுக்கு ஒண்ணும் தெரியாது. நான் வேணா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்படி என் பொண்ணுகிட்ட என்னதான் கேட்டீங்க? என்னடா சொன்ன?
இனி ஆளாளுக்கு பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா நீ உன்ன அடிக்கொண்டா
யோ, பாட்டியை கூட்டிட்டு வந்து நானு மரியாதையா நடந்துக்க கத்துக்க.
பெரிய பாட்டி கூட்டு வந்துட்டியா?
ஏன் வாங்கி கட்டிக்கிறா? ஏன்டா மவன, ஆளாளுக்கு செகினி போட்டு கிழிக்கிறாங்களே, அப்படி என்னடா காதுல போய் கேட்டு நீயே?
எல்லாத்துக்கும் அனுபவம் இருக்கே. ஏற்கனவே உனக்கு குழந்தை வத்த அனுபவம் உண்டான்னு கேட்டேன்.
மவனே, என்னடா கேட்டு நீ?
எல்லாத்துலயும் அனுபவம் இருக்கே, ஏற்கனவே உனக்கு குழந்தை வத்த அனுபவம் உண்டான்னு கேட்டேன். இது தப்பாப்பா?
இது தப்பு இல்லடா மகனே, உன்னை பெத்தம் பாரு, அதான்டா தப்பு.
ஏப்பா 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 வேண்டிய ஐயோ ஐயோ ஏப்பா.
சுடுகாட்டு போய் சமாதி தப்பு.
இந்த பாருங்கய்யா, உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்கணும்னா திட்டவட்டமா ஒரு விஷயம் சொல்றேன்.
என்ன
நான் உங்களை கூட்டிட்டு போற இடத்துல இவன் இந்த வாயை திறக்கவே கூடாது. எதுவா இருந்தாலும் நாம ரெண்டு பேர் தான் பேசிக்கிறோம். சம்மதம்னா நான் வர்றேன், இல்லைன்னா நான் கைண்டுக்கிறேன்.
யோ உட்காரி அவசரப்பட்டு அவனை கேட்டுக்கிட்டியா? பொண்ணு பார்க்க போற இடத்துல கம்முன்னு கப் சுப்புன்னு போய் உட்காரணும். என்ன அங்க போய் கழுத்தை அறுத்தாலும் சரி பேசக்கூடாது. பேசுவியா? கத்தியால குத்தி கொலையே செஞ்சாலும் சரி பேசவே கூடாது. பேசுவ நீ? பேசவே கூடாது. அப்படி போடு. என்ற பையனில்ல 14 மாசத்துல பிறந்தவன்.
பையன் உஷாராயிட்டான், புறப்படுவோம். இந்த தடவை முடிச்சிடுறேன்.
அதுக்கென்ன முடிச்சிட்ட போகுது.
வணக்கங்க.
வணக்கம். இதான் மாப்பிள்ளை பையன், இது அவனோட அப்பா.
இது என் பொண்ணுங்க.
உட்கார்ற, இனி பேச்சுவார்த்தையே தொடங்கல, அதுக்குள்ள அவசரப்படுறியா?
மாப்பிள்ள, உங்க பேர் என்ன?
பேரு மன்னாரு.
ரொம்ப கேவலமா இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. மாப்பிள்ள, என்ன படிச்சிருக்கீங்க?
அது பெரிய படிப்புங்க.
பெரிய படிப்புனா
அதாவது MA, MSc, PhD அந்த மாதிரி பெரிய படிப்பு.
எங்க படிச்சாரு இதெல்லாம்?
எங்க படிச்சாரு? தாய்லாந்துல படிச்சாரு. அது மட்டும் இல்லைங்க, லண்டன், பாரிஸ், ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து நாடு நாடா பேயா அலைஞ்சில படிச்சிருக்காரு.
அமெரிக்கா.
மாப்பிள்ள, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏம்மா, மாப்பிள்ளை வாயே திறக்க மாட்டேங்கிறாரே, பேச வராதோ?
எனக்கு அதான்ப்பா சந்தேகமா இருக்கு. எதுக்கு ஏமாந்துராம இருங்கப்பா.
யோ, நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவர் பதில் பேசாம நீங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டீங்களே என்ன? மாப்பிள்ளையும் ஒரு வார்த்தை பேசிட்டியா?
அது ஒண்ணு இல்லைங்க, அப்பாவுக்கு எதிரில் பையன் எதுவுமே பேச மாட்டாரு, அவளை அடக்கம்.
கிழிஞ்சது போ. பொண்ணு பிரியப்படுறா, ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க.
இன்னைக்கு சூழ்நிலை அந்த மாதிரி, அதனால எதுவும் பேச மாட்டாரு. உங்க பொண்ணு பிரியப்பட்டா கல்யாணத்துக்கு அப்புறம் மணிக்கணக்கா பேசட்டுமே
என்னங்க பெரிய சூழ்நிலை, ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லுங்க.
அப்படிங்கிறீங்க. ரொம்ப பிரியப்படுறாரு, ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லுங்களேன்.
கண்ணு, ஒரு வார்த்தை எடுத்து விட்டுறேன். இது கழுத்தறுத்தாலும் பேச மாட்டியா? டேய், அது வீட்டுல கொடுத்த சத்தியம்டா. இப்ப பேசலன்னா காரியம் கெட்டு போயிரு. பேச மாட்டேங்கிறானுங்க.
பேச மாட்டானா? ஏண்டா புரோக்கரு, திருட்டு பயல, இப்படி எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க? வாய் பேசாத பயல கூட்டியாந்து ஏன் பொண்ணியா கேக்குறீங்க? ஓடுங்கடா. எத்தனை நாய்களா?
ஐயோ சார் வேணாம்.
என்னடா முழிக்கிற? ஒழுங்கு மரியாதையா ஒரே ஒரு வார்த்தை பேச சொல்லு, பேச சொல்லு.
இருக்கு இருக்கு. டேய் கண்ணா, பேசுறா சாமி. ஏற்கனவே புரோக்கரோட பல்லு பகடல எகிரி போச்சு, என்ன போட்டு மிதிச்சிருவாங்க. பேசுறா கண்ணு, அட பேசு, அட பேசு. ஐயோ அடிக்காதீங்க.
நாய்களா, ஓடுங்கடா, ஓடுங்கடா, ஊரை விட்டே ஓடுங்கடா.
ஐயோ ஐயோ அடிக்காதீங்க.
ஒரு நிமிஷம் இங்க கூடாது, ஓடுங்கடா.
ஏன்டா சத்தியத்தை காப்பாத்துற நேரம் மாட்டாது. சார் அடிக்காதீங்க. அந்த ஆளு மிதிக்க, என்ன மிதிக்காதீங்க. உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். டேய் சாமி, ஒரு வார்த்தை பேசிடுற, டென்ஷன் ஆயிட்டாரு. எது எது குத்தி கிழிச்சு கொண்டாலும் பேச மாட்டியா? பேச மாட்டேங்கிறானுங்க சார். ஐயோ பேசுறா பண்ணி. அட பாவி பயலே, என்ன வந்து இப்படி நான் ஐயோ சார் கொல்ல.
ஏய் உர்ரா, டேய் என்ன கொலைகாரன் பயல, ஓடிருங்க, ஓடுங்கடா, கொன்னுருவேன், ஓடுங்க.
யோ தரகு, என்ன என் பையனுக்கு பொண்ணு பாக்குறது பாதியிலே விட்டுட்டு நீ?
யோ, இங்க பாத்தியாயா, உன் பையனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது. என்னுடைய சர்வீஸ்ல நானும் எத்தனையோ பேர் கல்யாணம் செஞ்சு வச்சு கை நிறைய சன்மானம் வாங்கி இருக்கிறேன். ஆனா உன் பையனுக்கு பொண்ணு பார்த்த வகையில இது வரைக்கும் பணம் வரல, பெரும் காயம்தான் வந்திருக்குது.
ஐயா, ஒரு அழகான பையனுக்கு பொண்ணு பாக்குறது சாதாரண விஷயமா? இப்படி காயமெல்லாம் படத்தா செய்ய. யோ என்னையா நீயே இப்படி சொல்லிட்டீங்கன்னா என்ற பையன் கதி என்ன இருது?
இந்த பாரியா, உன் பையன் ஒரு ஞான சூன்யம். பேசாம அவன் தலைய மழுங்க மொட்டை அடிச்சு கழுத்துல கொட்டைய மாட்டி கையில சட்டிய கொடுத்து 4 திசையும் சுத்தி பின்னால எட்டி ஒரு உத உத. எங்கேயாவது பழனியிலயோ திருப்பதியிலயோ கப்பறைய வச்சுக்கிட்டு கோயில் வாசல்ல உட்காரு.
போயா பறிச்சு கொட்ட.
இங்க பாரு, ரொம்ப பேசாத, கடிச்சாலும் கடிச்சிருவா. ஏய்யோ, உன்னை கடைசியா கேக்குறேன், ஏதாவது ஒரு கழுதை பார்த்து கட்டி வையா அவனுக்கு.
சரி, நீ இவ்வளவு தூரம் கெஞ்சறதுனால ஒரு அருமையான இடம் இருக்கு, அங்க இவனை கோத்து விட்டுறேன்.
ஆ ஆ சரி, என்ன?
ஆனா ஒரு கண்டிஷன், பொண்ணு வீட்டுல காலடி வச்ச உடனே நீயோ உன் பையனோ வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசக்கூடாது.
ஐயோ பேச மாட்டுமா?
சரிதானா?
பேச வேண்டாம்.
Follow me.
வாடா கண்ணு, வாரு, இப்பவே பொத்திட்டான் பாத்துக்க.
பேச மாட்டேன்.
எல்லாருக்கும் நான் சொன்னது நினைவு இருக்கா? யாரும் எதுவும் பேசக்கூடாது. உங்களுக்கு சம்மதம்னா தலையை ஆட்டி ஆமான்னு சொல்லுங்க, வாயை மட்டும் திறக்கவே கூடாது. என்ன புரியுதா?
ம்
ஏமா பாப்பா, உனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கா? ஏன்பா உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? ஏங்க உங்களுக்கு இவங்களோட சம்பந்தம் வச்சுக்க விருப்பம் தானே?
உங்களுக்கும் இவங்களோட சம்பந்தம் வச்சுக்க விருப்பம் தானே? அப்ப எந்திரிங்க. பாப்பா கிட்டவா, இந்தா புடி, தாலியை கட்டு. யோ, எம்பாடு ஒம்பாடுன்னு உன் பையனோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன். கமிஷனை வெட்டு.
யோ கொஞ்சம் சும்மாரியா, பொண்ணு மாப்பிள்ளை ஜாலியா கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் கமிஷனை வெட்டுற வெயிட் பண்ணு. மவன ஒரு 4 வார்த்தை பேச பொண்ணுகிட்டா.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
ஏ பேச சொன்னா பாடிக்கிட்டு பேசுறானா?
ஐயோ, என்ன சிரிப்பு!
ஐயோ
இவன் சிரிச்சாலே இப்படி இருக்கே, அவன் பேசுனா எப்படி இருக்கும்? நீ வாயை திறந்து என்ன மாமான்னு ஒரு தடவை கூப்பிடுமா?
ஐயா ஐயா, பொண்ணு ஏதோ பப்ளிகாம் சாப்பிட்டு இருக்கும் போல இருக்குது, உதடு ஒட்டிக்கிச்சு போல இருக்குது. நீ பேச சொல்லு. பேசு மகனே, பேசு.
என்ன மாமான்னு கூப்பிடுமா?
ஏடா டேய், போய் போய் என் பையனுக்கு ஒரு வாயில்லாத பொண்ணை பத்தி கட்டி வச்ச உன்ன எங்க போயிட்டா? இந்த பொண்ணுக்கு வாய் தான் இல்ல, மத்தபடி உனக்கு பொண்ணு கிடைச்சது இல்ல. இதை வச்சா குடும்ப நடத்து. பே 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 பே.